Viewers, welcome to Aadhira's kitchen. நான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ரெட்டை கோடுல கோலம் போடுங்க. ரொம்ப ரொம்ப வீட்டில் வந்து சுபிக்ஷமாக இருக்கும், நன்மையே நடக்கும், நம்மளுக்கு எந்த ஒரு கெட்ட சம்பவமும் நடக்காது, நன்மையே நடக்கும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு செஞ்சு இந்த கோலம் போட்டு காட்டலான் இருக்கேன். எனக்கு கிராமத்தில் பெரியவங்க ஒருத்தவங்க இதை சொன்னாங்க, இந்த மாதிரி ரெட்டைக்கோடு கோலம் போடுறதுனால ரொம்ப வீட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு விரலில் சேர்த்து கோலமாவை நம்ம எடுத்துக்கணும். போடும் போது டக்குன்னு வந்துடாது, போட போட நம்மளுக்கு வர பழகிடும். இது நானே ரொம்ப நாள் தான் கஷ்டப்பட்டு இதை கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் போட போட ரெண்டு கோடாக போடும் போதே ரெண்டு கோடாகவே விழும் அந்த கோலம். அந்த மாதிரி நீங்கள் போடுங்க. வீட்டு வாசலில் முடிஞ்சால் சாணி தெளிக்கிறதுக்கு இப்போ முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்படி சாணி தெளிக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா மஞ்சள் கொஞ்சோண்டு அந்த தண்ணியில் கரைச்சி நம்ம இந்த கோலம் போடுறதுனால ரொம்ப ரொம்ப வீட்டில் சுபிக்ஷம் உண்டாகும். இந்த மாதிரி ரெண்டு கோடு, ரெண்டு கை, ரெண்டு விரலும் நடுவில் ஒரு கட்டை விரலும் சேர்த்து வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வியூவர்ஸ். இது போட போட வந்துடும் இந்த கோலம். இந்த மாதிரி நம்ம வீட்டு வாசப்பல்ல இந்த கோலத்தை நம்ம காலையில் ஆனால் இதை போடுறதுனால, இது முக்கியமாக நான் வந்து பச்சரிசி மாவில் தான் இதை நான் போடுறேன். இது வந்து நம்ம தர்மம் பண்ணதுக்கும் சமம். இந்த மாதிரி நம்ம பட்டையாக ரெண்டு கோடு போடுறதுனால நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதும் நடக்கும். எப்பவுமே ரெட்டை கோடு கோலம் போட்டால் வீட்டில் சுபிக்ஷம் உண்டாகும்னு சொன்னாங்க அந்த பெரியவங்க. அதை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். சாமி அறையில் கூட நீங்கள் இந்த மாதிரி கோலம் போடலாம். நீங்கள் போட்டுக்கிட்டே இருந்தீங்க, போட தெரியாதவங்களுக்கு இது மாதிரி போட்டுக்கினே இருந்தால் வந்துடும். நான் பிடிக்கிற மாதிரி மாவை பிடிங்க. ஆனால் ரெண்டு விரலுக்கும் ஒரு நடு விரல் கட்டை விரலும் அதில் வச்சு போட்டோம்னா அழகாக ரெண்டு சந்தில் ரெண்டு கோடு விழும். அழகாக போட போட அழகாக வந்துடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். வீவர்ஸ், இது வரைக்கும் என்னோடய வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். இந்த மாதிரி கோலம் போட்டு எல்லோரும் நல்ல மன மகிழ்ச்சியோடு இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.